வா டாடி, நம்ம விளையாடலாம் ஹோட்டல் கேம்.
நீ விளையாடுறா கண்ணு, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
டாடி, நீ குளிச்சுட்டல்ல, இப்பயாச்சும் விளையாடலாம் டாடி.
இல்லடா அம்மு, நீயே விளையாடு. மனசு சரியில்லை கொஞ்சம். நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
ஏன் டாடி, மனசுல என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைடா, அதெல்லாம் சொல்லி உனக்கு புரியாதுடா சாமி. சரி, நீ போய் நீ மட்டும் விளையாடு போ, நான் வரேன் அப்புறமா.
நானும் பரவாயில்ல டாடி, நீ சொல்லு, எனக்கு புரியும்.
அதுடா, கம்பெனியில் ஆர்டர்ஸே வரல அப்படின்ட்டு பழைய ஆளுங்களை எல்லாத்தையும் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. அதுதான் என்ன பண்ணுறது, வேலைக்கு போக முடியல, ஒன்றும் பண்ணலை, சம்பளமும் வராது, இஎம்ஐ வேற கட்டணும், உங்களுக்கு ஃபீஸ் வேற கட்டணும்னு ஒரு நோட்டீஸ் விட்டாங்க. வாடகை வேற 10ஆம் தேதி கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், உங்களுக்கு வீட்டுக்கு சாமான் வாங்கணும், அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், என்ன பண்ணுறதுனே தெரியலடா. அதான் ஒரே மனசுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. சரி சரி போ, பரவாயில்ல, அது நான் எப்படியாவது சமாளிக்கிறேன். நீ போய் விளையாடு போ.
ஃபீல் பண்ற? இரு, ஒரு நிமிஷம் இரு. டாடி, எல்லாம் கொடுத்த காசையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். எல்லா செலவும் பண்ணிக்க எனக்கு ஒண்ணுமே வேணாம்.
அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோணுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.